கடந்த பத்து ஆண்டுகளில் விளம்பரங்களுக்காக மூணாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தோரு கோடி செலவிட்ட மத்திய அரசு. தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சகம் பதில். கடந்த தேர்தலை விட தமிழ்நாட்டில் வாக்குப்பதிவு ரெண்டு புள்ளி ஐந்து சதவீதம் குறைந்தது. சித்தோடு அரசு இன்ஜினியரிங் கல்லூரி வாக்கு எண்ணும் மையத்தில் மூன்றடுக்கு பாதுகாப்பு. எந்திரங்கள் வைக்கப்பட்ட அறைக்கு சீல். எலன் மஸ்கின் இந்திய பயணம் திடீர் தள்ளி வைப்பு. தேர்தல் முடிந்துவிட்டாலும் தமிழக அரசு செயல்பாட்டில் தொடரும் கட்டுப்பாடுகள். நாடாளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவில் சரிவு. மக்களிடம் ஜனநாயக கடமை ஆற்றும் உணர்வு குறைகிறதா? காரணம் புரியாமல் அரசியல் கட்சிகள் கலக்கம். வெளிநாட்டு சக்திகளுடன் சேர்ந்து என்னை பதவியிலிருந்து நீக்க சதி. கர்நாடகா தேர்தல் பிரச்சாரத்தை பிரதமர் மோடி பரபரப்பு குற்றச்சாட்டு. எங்கும் மறுதேர்தல் நடத்த தேவையில்லை. தமிழகத்தில் வாக்கு சதவீதத்தை இறுதி செய்வதில் தாமதம் ஏன்? தலைமை தேர்தல் அதிகாரி விளக்கம். வடிவேலு காமெடி கட்சி பாடலுக்கு நடனம். திருவேற்காடு